அனைவருக்கும் வணக்கம். இது டிஆர்சியின் செய்தி மூலம் ஒரு செய்தி, அந்த செய்தியின் மூலம் நம்ம என்னென்ன விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து வாரம் வாரம் பார்த்து வரோம். நான் தொகுப்பாளினி யாமினி, என்னுடன் இன்று இணைந்திருக்கிறார் திரு ரவிசங்கர் பத்மநாபன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார். முதலில் குறுஞ்செய்திகள் வந்து பார்த்துடலாம். இந்தியா அமெரிக்க இருதரப்பு உறவுகள் வலுப்பெறும், ஜெய்சங்கர் உறுதி. இதை பற்றி உங்க கருத்து சார்?
இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையேயான இருதரப்பு உறவுகள் வலுப்பெறும் என்று ஜெய்சங்கர் நம்ம மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கார். டெல்லியில அவர் வந்து அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சல்லிவன் அவரை சந்தித்தார். அப்பொழுது அவங்க ரெண்டு பேருமே இருதரப்பு உறவுகள் மற்றும் உலகளாவிய பிரச்சனைகள் குறித்து விவாதித்திருக்காங்க. இது குறித்து அவர் ஜெய்சங்கர் சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்லிருக்கார், அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் உடனான சந்திப்பு சுமூகமாக இருந்தது. பல முக்கிய விஷயங்கள் குறித்து பேசியுள்ளோம். மிகவும் முக்கியமான விஷயத்தில் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட உறுதியேற்றுள்ளோம். அது தொடர்பான நடவடிக்கைகள் துவங்க உள்ளோம். இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையேயான இருதரப்பு உறவுகள் வலுப்பெறும் என்று உறுதியாக நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிருக்கார்.
தேர்தலில் தனித்து போட்டியிட தைரியம் இல்லாத கட்சி திமுக, வானதி ஸ்ரீனிவாசன் அறிக்கை.
இவங்க வானதி சீனிவாசன் கோயம்புத்தூர்ல பேசியிருக்காங்க. தமிழகத்தில் பாஜக காலூன்ற முடியாது அப்படின்னு கோவை திமுக பொதுக்கூட்டத்தில் சிலர் பேசியிருக்காங்க. ஆனால் கோவையில் போட்டியிட்டு வென்றுதான் நான் எம்எல்ஏவாக ஆகியிருக்கிறேன் அப்படின்னு வானதி சீனிவாசன் சொல்லிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, கடந்த 1996 பத்மநாபபுரம் தொகுதியில தனித்து போட்டியிட்டு வென்ற பொழுதே தமிழகத்தில் பாஜக காலூன்றி விட்டுவிட்டது. அதுக்கப்புறம் 2014 திமுக அதிமுக இவங்களோட கூட்டணி இல்லாம கன்னியாகுமரியிலையும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பாஜக ஜெயிச்சிருக்கு. திமுக எதிரான கட்சிகள் கூட்டணி அமைக்காமல் பிரிந்து போட்டியிட்டதால் தான் திமுக கூட்டணி 40 இடங்களில் வென்றிருக்கிறது. 1957 திமுக ஒரு தேர்தலில் கூட தனித்து போட்டியிட்டது கிடையாது. தமிழகத்தில் தனித்து போட்டியிட தைரியம் இல்லாத ஒரே கட்சி திமுக தான். ஒரு தேர்தலிலாவது தனித்து போட்டியிட்டு வென்று அதன் பிறகு பாஜகவை ஸ்டாலின் விமர்சிக்கட்டும் அப்படின்னு வானதி சொல்லிருக்காங்க.
UPSC முதல் நிலை தேர்வு 7 லட்சம் பேர் பங்கேற்பு, இதை பற்றி சார்.
IAS, IPS, IRS, IFS இந்த மாதிரி 24 வகை பதவிகளுக்கான தேர்வு யூபிஎஸ்சியில கண்டக்ட் பண்றாங்க. அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணும்போது 3 பார்ட்டா கண்டக்ட் பண்றாங்க. முதல் நிலை, அதுக்கப்புறம் முதன்மை தேர்வு, அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு, இன்டர்வியூ. இந்த ஆண்டுக்கான முதல் நிலை, அதாவது பிரைமரி, இது முதல் நிலை தேர்வு நாடு முழுவதும் 79 நகரங்களில் நேற்று நடந்திருக்கு. அதில் 7 லட்சத்துக்கு மேல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. தமிழகத்தில் சென்னை, மதுரை, திருச்சி மையங்களில் தேர்வு நடந்தது. இத்தேர்வின் முடிவுகள் இன்னும் 2 வாரங்களில் வெளிவரும். தேர்ச்சி பெறுவோருக்கு செப்டம்பர் 20 முதன்மை தேர்வு நடக்க உள்ளது. இதில் வெற்றி பெறுவோருக்கு நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். கோயம்புத்தூரில் நேற்று 17 மையங்கள்ல நேற்று நடந்த யூபிஎஸ்சி தேர்வுல எழுதுவதற்காக 7332 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. காலை நேரத்தில் நடந்த முதல் பிரிவு தேர்வில் 4411 பேர் எக்ஸாம் அட்டன் பண்ணிருக்காங்க. 2921 பேர் தேர்வு எழுத வரவில்லை. மதியம் இரண்டாம் பிரிவு தேர்வில் 4386 பேர் எழுதினர். 2946 பேர் வரவில்லை.
காங்கிரஸ் அரசுக்கு எதிராக மக்கள் திரள மத்திய அமைச்சர் குமாரசுவாமி அழைப்பு.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கு எதிராக பாஜக அண்டு ஜனதாதளம் செக்குலர் போராட்டம் நடத்துவதற்கு பதில் மாநில அரசின் தவறான நிர்வாகத்திற்கு எதிராக மக்கள் எல்லாரும், கர்நாடக மக்கள் எல்லோரும் ஒன்று திரள வேண்டும் அப்படின்னு குமாரசாமி சொல்லிருக்கார். அவர் என்ன சொல்லிருக்கார், கர்நாடகால பெட்ரோல் டீசல் விலை 300 ரூபாய் லிட்டருக்கு உயர்த்தியிருக்காங்க. இது தொடர்பாக கர்நாடக தொழிலமைச்சர் MP Patil அவர் கர்நாடகாவில் விஜயபுரான்னு பிளேஸ், அதுல சொல்லும் பொழுது அரசுக்கு வருவாய் குறைந்துள்ளது, வளர்ச்சி பணிகளுக்கும் வாக்குறுதி திட்டங்களுக்கும் நிதி தேவை, எனவே கட்டாயத்தின் பேரில் பெட்ரோல் டீசல் விலை அதிகரிக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி பதவிக்கு வந்த பின் கேஸ் சிலிண்டர் விலை உயர்ந்தது. இதை ஏன் ஊடகத்தினர் கேள்வி எழுப்பவில்லை? நாங்கள் பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தினாலும் அது மக்களுக்காகத்தான் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம், அந்த திட்டங்களை நிறைவேற்றத்துக்கு பணம் இல்லை எங்க கிட்ட. இதுக்கு குமாரசாமி என்ன சொல்லிருக்கார், 5 வாக்குறுதி திட்டங்களை தொடரவே பெட்ரோல் டீசல் விலை உயர்த்தப்பட்டு உள்ளது என்று காங்கிரஸ் அமைச்சரே ஒப்புக்கொண்டுள்ளார். மக்களிடம் பணம் வசூலித்து அவர்களுக்கே திருப்பி கொடுக்கின்றனர். இதற்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அரசை எச்சரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிருக்கு.
விளம்பர விழாவால் எந்த பயனும் இல்லை அப்படின்னா அண்ணாமலை வந்து விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. இதை பற்றி கொஞ்சம்.
அண்ணாமலை கோயம்புத்தூர்ல பேசியிருக்கார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிக்கை. கோவையில கோயம்புத்தூர்ல வர 15ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் திமுக முப்பெரும் விழா நடத்துகிறது. இந்த கொண்டாட்டம் குறித்து பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை கருத்து கூறியிருக்கிறார். அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, மின் கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியும் நூதன முறையில் கட்டண உயர்வை கொண்டு வந்தும் கோவை பகுதி குறு சிறு தொழிற்சாலைகளை திமுகவினர் முடக்கி இருக்கிறார்கள். பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை அளித்ததுடன் ஒரு துறை விடாது அத்தனை தொழில் துறைகளிலும் கமிஷன், கலெக்ஷன் என அதிகாரத்தை முழுமையாக துஷ்பிரயோகம் செஞ்சிருக்காங்க. சிறுவாணி நதியும் நொய்யல் நதியும் கௌஷிகா நதியும் பாழ்பட்டு கிடக்கின்றன. திமுகவுக்கு அவை குறித்து எந்த கவலையும் இல்லை. கோவைக்கு உடனடி தேவை சாலை வசதியும் தண்ணீர் பஞ்சத்துக்கான தீர்வும் தான். மாநகரம் முழுக்க குவிந்து கிடக்கும் குப்பை கழிவுகளை அகற்றும் பணி முழுமையாக நடைபெறவில்லை. இதையெல்லாம் விட்டுவிட்டு முப்பெரும் விழா இப்ப நடத்துவதில் என்ன அவசியம் அப்படின்னு கூறியிருக்கு.
நீட் 2024 பிரச்சனை பற்றி ஏதாவது கூற முடியுமா?
கண்டிப்பா. Sorry madam. இந்த 2024 ஆண்டுக்கான தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வில் நடத்தப்பட்ட முறைகேடுகள், அதான் நீட்டு தேர்வில் நிரூபிக்கப்பட்டால் தேசிய தேர்வு முகமை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அமைச்சர், கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்கார். உச்ச நீதிமன்றத்தின் பரிந்துரையின் பேரில் 1563 தேர்வுகளுக்கு மறுதேர்வு 1063 எக்ஸாம் எழுதினவங்களுக்கு மறுதேர்வு நடத்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. 2 இடங்களில் சில முறைகேடுகள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. இதை அரசு தீவிரமாக எடுத்துக்கொண்டது என்று மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு உறுதியளிக்கிறேன் அப்படின்னு மத்திய அமைச்சர் சொல்லிருக்கார். இவர் என்ன பண்றார் அப்படின்னா, நீட் யூஜி தேர்வுல கிரேஸ் மார்க் பெற்ற 1563 பேரின் மதிப்பெண் அட்டைகள் ரத்து கேன்சல் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு ஜூன் 23ஆம் தேதி தேர்வு எழுத இவங்களை மீண்டும் தேர்வு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த தேர்வு 30ஆம் தேதிக்குள்ள, இந்த தேர்வு ஜூன் 23ஆம் தேதி நடந்து ஜூன் 30ஆம் தேதிக்குள்ள ரிசல்ட் சொல்லுவாங்க.
காந்தி இங்க சாதி தலைவனாக குறைந்திருப்பார் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்துட்டு இப்போ வந்துட்டு இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா சார்?
சார் என்ன பண்றாரு நம்ம governor rn ravi என்ன சொல்லிருக்கார், மகாத்மா காந்தியும் சர்தார் வல்லபாய் பட்டேலும் தமிழகத்தில் பிறந்து இருந்தால் அவர்களும் ஜாதி தலைவர்களாக மட்டுமே குறைந்திருப்பார்கள் என்று சொல்லியிருக்கார். ஜம்புத்வீப் பிரகடனத்தை நினைவு கூறும் வகையில் ஞாயிற்றுக்கிழமை ராஜ்பவனில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில தமிழ்நாட்டைச் சேர்ந்த தேசிய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான சிறப்பு திட்டத்தின் ஆராய்ச்சியாளர்களை கௌரவிக்கும் வகையில் அரசியல் வர்க்கம் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மலர் தூவி மரியாதையை செலுத்துகிறது, அவ்வளவுதான். ஆனால் அவர்களை சாதி தலைவர்கள் போல நடத்துகிறது என்று கவர்னர் சொல்லிருக்கார். திருச்சியில் உள்ள ஒரு கல்லூரியில் மருது சகோதரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சி கடந்த ஆண்டுகளுக்கு முன் இதே நாளில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டதால் ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு இவர் சொல்லிருக்கார் கவர்னர். சிறிய மாநிலமான நாகாலாந்தில் ஆயிரக்கணக்கான சுதந்திர போராட்ட வீரர்கள் இருப்பதாகவும் தமிழகத்திற்கு வந்தபோது 40 பேர் மட்டுமே சுதந்திர போராட்ட வீரர்கள் இருப்பதாக கூறியது எனக்கு ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு கவர்னர் சொல்லிருக்கார். தமிழகம் எண்ணற்ற தியாகிகளை உருவாக்கியுள்ளது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய ஆர்மி INAவில் தமிழகத்தைச் சேர்ந்த 5000 பேர் அங்கம் வகித்து நாட்டிற்காக போராடியதாக தென்னிந்திய ஆய்வு மையம் சில ஆண்டுகளுக்கு முன் கண்டறிந்தது. சுதந்திர போராட்டத்திற்கு அந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் மறந்துவிட்டார்கள் என்றார் ரவி. மாறாக நம்மை அழித்தவர்களை நாம் போற்றுகிறோம். சுதந்திரம் நமக்கு தானாக கிடைத்தாத கிஃப்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த சுதந்திரம் கிஃப்ட் நமக்கு யாரும் கொடுக்கல. இந்த சுதந்திரத்துக்காக போராடிய நாட்டிற்காக தங்கள் ரத்தத்தை கொடுத்த லட்சக்கணக்கான மக்களை இப்படி கூறுவதன் மூலம் அரசியல்வாதிகள் மதிக்க தவறிவிட்டார்கள் என்று governor rn ravi சொல்லியிருக்கார்.
பொருளாதாரம் நிபுணர் ஒருத்தர் வந்துட்டு ஊழல் அப்படிங்கிறது கிரீஸ் போன்றது, அது தொடர வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு சுப்பிரமணியன் அது ஒரு மோசமான வாதம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
ஆமா மேடம், இது ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு இதை நான் படிக்கிறச்ச. இது என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, இவர் ஃபார்மர் இந்த எக்கனாமிக் அட்வைசர், அவர் central government economic adviser Subramanian சில நேரங்களில் ஊழல் பொருளாதாரத்திற்கு நல்லது என்ற வாதத்தை முன்னாள் தலைமை பொருளாதார சுய ஞாயிற்றுக்கிழமை நிராகரித்தார். ஒரு இவங்க என்ன பண்றாங்க, ஊழல் என்பது பொருளாதாரத்திற்கு ஒரு கிரீஸ் போல. எல்லாருக்கும் தெரியும், அந்த கிரீஸ் போட்டால் தான் இன்ஜின்லாம் நீட்டாக ஒர்க் பண்ணணும்னு. அவங்க என்ன சொல்லிருக்காங்க, ஊழல்ங்கிறது இந்த எக்கானமிக்கு பொருளாதாரத்துக்கு ஒரு கிரீஸ் மாதிரி, அது கண்டிப்பாக தேவை அப்படின்னு ஒரு பொருளாதார நிபுணர், அவங்க பேரு சலோனி கண்ணான்னு பேரு, அவங்க என்ன சொல்றாங்க, இது கண்டிப்பா வேணும்னு. அதை வந்து இந்த ஃபார்மர் சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் என்ன சொல்லிருக்கார், இல்ல இல்ல இது பேத்தலான அபத்தமான ஒரு வாதம் அப்படிங்கிறார். இவங்க என்ன சொல்றாங்க, இந்த பொருளாதார நிபுணர் சலோனி கண்ணா, நான் வந்து ஊழலை வந்து நியாயப்படுத்தல, ஆனால் எவ்வளவு இதுவா இருக்கு பாருங்க, ஆனால் IAS அதிகாரிகளுக்கு 80,000லேருந்து 90,000 ரூபாய் தான் சம்பளம் கிடைக்கிறது, அது போதுமானது இல்லை. 80,000 முதல் 90,000 ரூபாய் சம்பளத்தில் ஒரு வீட்டை எப்படி பராமரிக்க முடியும்? அதனால ஊழல் இருக்கலாம். இந்த ஊழலை குறைக்கிறதுக்கு அரசு வழி காண வேண்டும். அதிகாரம் மட்டும் இல்லை, நாட்டுல சமூகத்துல ஊழல் ரொம்ப மலிஞ்சு கிடக்கு. இது தார்மீக ரீதியாக நல்லதில்லை. ஆனால் ஒரு பொருளாதார நிபுணராக ஊழல் என்பது பொருளாதாரத்திற்கு கிரீஸ் மாதிரி தேவை அப்படின்னு அவங்க சொல்லிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஊழல் இல்லை அப்படின்னால் எல்லா இதுவும் மூவ்மெண்ட் எல்லாம் பொருளாதார இதெல்லாம் பாலிசி டிசிஷன் அதெல்லாம் அவ்வளோ ஸ்பீடா மூவ் ஆகாது. அதனால இது நாட்டினுடைய உற்பத்தியை பாதிக்கும். அதனால இந்த பொருளாதார நல்லபடியா மூவ் ஆகிறதுக்கு ஊழல் லஞ்சம் அப்படிங்கிறது வேணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த கருத்தை இவர் வந்து இதை நிறைய பேர் இதை எதிர்த்து சொல்லிருக்காங்க. இதை தான் இவரும் எக்கனாமிக் அட்வைசர் அவர் சுப்பிரமணியனும் இது வந்து ஒரு அபத்தமான வாதம், இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமா நிராகரிச்சிருக்காங்க.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப விரிவா சொன்னீங்க. விளக்கம் வந்து ரொம்பவே தெளிவா இருந்தது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.